வணக்கம் அக்கா எல்லாருக்கும். எல்லாரும் எப்பவும் நல்லா இருக்கணும். அதாவது இன்னைக்கு ஒரு சாயந்தரம் போல கோவில் வேலையை பார்த்துட்டு உட்காந்துருந்தேன். சில பொருட்கள்லாம் பத்தலை அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு பேசிட்டு அந்த செஞ்ச வேலைகள்லாம் கொஞ்சம் பார்த்துட்டு இருந்தேன். பார்த்துட்டு கொஞ்சம் சங்கடமாக இருந்தது. முடியுமா, நல்லபடியாக சிறப்பாக முடியுமா அம்மா அப்படின்னு சொல்லிட்டு அம்மாட்ட ஒரு விதமாக மனசுக்குள்ளே ஒரு பேச்சு பேசிகிட்டே வந்து உட்காந்துருந்தேன். உட்காந்துருந்த உடனே கொஞ்ச நேரத்தில் ஒரு அஞ்சு பத்து நிமிஷம் இருக்கும், நான் அமைதியாக உட்காந்துருந்தேன். இது உன் கையில் தாம்மா இருக்குது, நல்லபடியாக சீக்கிரம் முடியணும் அப்படின்னு சொல்லி வேண்டிட்டு உட்காந்துருந்தேன். கொஞ்ச நேரத்தில் பார்த்தீங்கன்னா அப்படியே அப்படியே என்ன சொல்கிறது, மனசுக்குள்ளே ஆயிரம் இருந்தாலும் அம்மா கூடவே இருந்தாலும் அம்மாவை சுமந்துட்டு இருந்தாலும் மனசுக்குள்ளே ஒரு மனிதராக வந்து ஒரு ஒரு பர பதற்றம் வந்துடும் எனக்கு. அம்மாவை வந்து நாகரூபத்தில் பார்க்குறப்போ டக்குன்னு பார்த்தீங்கன்னா அம்மா அப்படியே அழகாக நின் நிற்கிறாங்க பார்த்துக்கோங்க. கொஞ்சம் கொஞ்சம் தள்ளி நிற்கிறாங்க. அவ்வளோ ஒரு பிரமிப்பு. அப்பா, நம்ம நினைச்ச நினைப்புல வந்து அப்படியே நேரடியாக அம்மா அழகா வந்து நான் எப்படி போய் அந்த கோவில் வேலையை அப்படியே பார்த்துட்டு இருந்தேனோ அதே மாதிரி அம்மா வந்து அந்த கோவில் வேலையெல்லாம் அப்படியே பார்க்குறாங்க. மெல்லமா அவ்வளோ ஒரு சாஃப்டா, சத்தம் இல்லாம, ஒரு சவுண்டு ஊறி வந்த சவுண்டு கேட்கல, ஒரு எந்த சத்தமுமே கேட்கல. அப்படியே வந்து அழகா அப்படியே வராய் கோயில், அம்மா கோயில், இதெல்லாம் வந்து அப்படியே மெல்லமா பாக்குறாங்க பாருங்க. எனக்கு அப்பா இந்த ஒரு பிறவி இப்பயே முடிஞ்சிடக்கூடாதா, இப்படியே அம்மா பாதத்துல போய் சேர்ந்துடக்கூடாதா அப்படின்ற அளவுக்கு மனசுக்குள்ள அவ்வளோ ஒரு ஆனந்தம் பாத்துக்கோங்க. பயங்கரமா இருந்தது அந்த ஒரு காட்சி. அவங்கள பாருங்க, நாகத்தை அடிக்கிறாங்க, நாகத்தை வந்து வெறுக்கிறாங்க, இப்பெல்லாம் புத்துல ஆசிட் ஊத்துற அளவுக்கு வெறுக்கிறாங்க. ஆனா அம்மாவோட அந்த பார்வையை பாருங்களேன், ஆயிரம் விஷயம் பேசுது. அவ்வளோ கருணை, அவ்வளோ ஒரு அன்பு, அவ்வளோ ஒரு பிரமிப்பை கொடுக்குறாங்க அம்மா. அமைதியா பாக்குறாங்க. அந்த பார்வையில எவ்வளவு விஷயம் சொல்றாங்க தெரியுமா என்கிட்ட, அவ்வளோ சொல்றாங்க. நான் இருக்கேன் தங்கம், கவலைப்படாத, நான் பாத்துக்கிறேன் அப்படின்னு எனக்குள்ள எனக்குள்ள ஒரு பேச்சு பேசிக்கிட்டே இருக்கு. எனக்கு எப்பவுமே சொல்லுவேன் வாக்கு செல்லும்போது, எனக்கு பின்னாடி கண்ணு இருக்கு தங்கங்களா, நீங்க வீட்டுல யோசிக்க யோசிச்சுட்டு நாம நாகம்மா கோயிலுக்கு இதுக்காக போறோம் அப்படின்னு நீங்க யோசிக்கிற விஷயத்த அம்மா எனக்கு பின்னாடி படம் போட்டு காமிச்சிடுவாங்க. இந்த ஊர்ல இருந்து இன்ன பேரு இன்ன விஷயத்துக்காக வராங்க அப்படின்னு சொல்லி. அதை மாதிரி மனசுக்குள்ள அவங்க சொல்ற விஷயங்கள் எனக்குள்ள அப்படியே தட்டி கொடுத்து ஆறுதல் கொடுக்குற மாதிரி, ஒண்ணும் இல்லை நான் இருக்கேன், நீ என்ன அப்படின்ற அளவுக்கு எனக்கு ஆறுதல் அந்த நொடி கிடைச்சது. ஒரு ரெண்டு மூணு நிமிஷம் இருக்கும். அம்மா அவ்வளோ அழகா சாஃப்டா அப்படியே பார்த்துட்டு மெல்லமா அப்படியே நம்மளோட கார்டன் இருக்கு இல்லையா, அந்த பக்கம் அப்படியே போயிட்டாங்க.
என்னமோ தெரியல எனக்கு இப்போ கூட பாருங்க, பேசும்போது ஒரு மாதிரி உடல் சிலிர்த்து உடம்பெல்லாம் அப்படியே குப்புன்னு வேர்க்குது. அந்த அளவுக்கு மனசு ரொம்ப மகிழ்ச்சியா இருந்தது. அம்மாவை நான் பல ரூபங்கள்ல எனக்குள்ள உணர்ந்திருக்கேன். பல மாதிரி அம்மாவுக்கு ஒரு ரூபம்னு கிடையாது. அம்மா பல ஆயிரம் லட்சம் கோடி ரூபக்காரி அவ. ஆனாலும் இந்த நாகரூபத்துல வந்து நான் எழுப்புற இந்த ஆலயத்துல அவளோட அந்த பார்வை, அந்த கருணை பார்வை கிடைச்சது எனக்கு கோவில் எழும்பி கும்பாபிஷேகம் முடிச்சிட்ட மாதிரி ஒரு சந்தோஷமா இருந்தது. சரி, இதை உங்களோட பகிர்ந்துக்கலாம் அப்படின்னு சொல்லிதான். அம்மாவினுடைய கருணை பார்வை உங்க எல்லாருக்கும் கிடைக்கணும், உங்க கூடவும் அம்மா எப்பவும் துணையா இருக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிட்டு விடைபெற்றுக்கிறேன். நன்றி, வணக்கம்.